புனித சவேரியாருடைய நவநாள் ஜெபம். மிகவும் சங்கிக்கப்பட்டவரும் தேவ சிநேக மிகுதியால் நிறைந்தவருமான புனித பிரான்சிஸ்கு சவேரியாரே, உம்மோடு கூட சாஷ்டாங்கமாக திவ்ய சந்நிதானத்தை ஆராதிக்கிறேன். சர்வேஸ்வரன் உம்மை இவ்வுலகில் அநேக வரங்களாலும் மரணத்திற்கு பிறகு நித்திய கிரீடத்தாலும் அலங்கரித்தார் என்கிற எண்ணமானது எங்களுக்கு மகா சந்தோஷம் வருவிக்கிறது. அதற்காக அவருக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்து உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் எங்களுக்கு மகா அவசியமான வரமாகிய நல்ல ஜீவியமும் நல்ல மரணமும் அதோடு கூட சர்வேஸ்வரன் சித்தத்துக்கும் மகிமைக்கும் ஒத்திருக்குமாகில் வேண்டிய வரங்களை நம்பிக்கையுடன் கேட்கவும். எங்களுக்கு அளித்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன்.